வணக்கம், big topic with Karthick MaayaKumar. RCB versus RR வேற லெவலில் நடந்து முடிஞ்ச மேட்சுங்க. RR தன்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு பெரிய அடியை RCB கொடுத்துருக்க மேட்ச். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எப்போவுமே ஹை ஸ்கோரிங் கேமை விட லோ ஸ்கோரிங் கேம் இருக்குல்ல, அதுதான் வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்கை கொடுக்கும் நம்மளுக்கு. அப்பேற்பட்ட ஒரு மேட்சாக நேற்றுக்கு நம்மளுக்கு அமைஞ்சிருந்தது தான் சிஎஸ்கே வர்சஸ் KKR கிடையாதுங்க இந்த match, RR versus RCB. RCB எந்த மேட்ச்சில் கிளம்புறாங்கனாலும் நம்ம வெயிட் பண்ணலாம், பெரிய ட்விஸ்ட் இருக்கும். அதான் ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை சப்பையாக தோத்துருவாங்க, இல்லைன்னா சப்பையாக தோத்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்க மேட்சை பட்டு பண்ண அடிச்சு முடிச்சு ஜெயிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட ராசி நம்ம RCBக்கு இருக்கு. ஜெய்ப்பூரில் நடந்த மேட்ச் இது. அதுவும் பெரிய கிரவுண்டு வேறு, இது கிட்டத்தட்ட சேப்பாக் மாதிரி தான். அவ்வளோ சீக்கிரம் ஸ்கோர் பண்ணுறது கஷ்டம் உள்ள. டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட் பண்ண RCB 171 ரன்களை குவிச்சாங்க, 5 விக்கெட்டுகளை இழந்து. அதுவும் டெத் ஓவர்ஸில் நேற்றுக்கு சூப்பராக பேட்டிங் பண்ணாங்க. நேற்றுக்கு போட்டியில் சிஎஸ்கே தோக்க காரணம் டெத் ஓவர்ஸில் நம்ம பேட்டர்ஸ் சரியாக சோபிக்க தவறுனது தான். நேற்றுக்கு மேட்ச்சில் RCB காட்டின பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த RR பவுலர்ஸோட பெஸ்ட் ஓவர்ஸை அடித்து உரிச்சாங்க. ஸோ அதனால தான் 171ன்ற ஸ்கோரை எட்டினாங்க. அதில் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேஃபுங்க, மனுஷனா மிஷினா தெரியல, ஃபேஃப்லாம் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காரு மேட்சுக்கு மேட்ச். இந்த IPL சீசன்ல அதிகபட்சமா ஆஃப் செஞ்சுரிஸ் அடிச்ச பிளேயர்ன்ற பட்டியலில் டாமினண்டா இருக்கார் நம்ம ஃபேஃப். சிஎஸ்கே தாரை வார்த்தை கொடுத்த ஒரு வீரர் இப்போ RCBயோட முதுகெலும்பா திகழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரை தொடர்ந்து மேக்ஸ்வெல் 54 ரன்களை குவிச்சாங்க. இதுக்கப்புறம் 172 ரன்களை எடுத்தால் வெற்றின்ற இலக்கை நோக்கி தான் RR களமிறங்குச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், RRக்கு இது அவ்வளோ பெரிய டார்கெட்டா? கிடையவே கிடையாது. ஆனால் அப்பேற்பட்ட டார்கெட்டை கூட அடிக்க முடியாமல் நேற்று RR தவிச்சாங்க பாருங்க. அதில் சொல்ல போனால் ஹெட்மயர் மட்டும்தாங்க, அவர் பாட்டுன்னு ஆடினார். ஒரு பக்கம் விக்கெட்டு அப்படி போய்கிட்டு இருக்கு RRக்கு, ஆனால் ஹெட்மயர் பாட்டுக்கு நான் இப்படி தான் ஆடுவேன்னு 6 6ஆக உரிச்சுக்கிட்டு இருந்தார் நேற்றுக்கு. அவரும் எவ்வளோதான் தாக்கு பிடிக்க முடியும், 35 ரன்களை குவிச்சாருங்க. RRோட ஒட்டுமொத்த ஸ்கோர் எவ்வளோ தெரியுமா? 59. திரும்ப சொல்கிறேன், ஒரு வீரர் அடிச்சது கிடையாது, ஒட்டுமொத்த டீமும் சேர்த்து அடிச்சது 59 ரன்ஸ் தான். 10.3 ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சிருச்சு. RCB win பண்ணிட்டாங்க. 112 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இதை இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக அனலைஸ் பண்ணலாமா? RCB bowlers இருக்காங்களே, அவங்க கொடுத்த எக்ஸ்ட்ராஸ் பார்த்தீங்கன்னா 3. ஹெட்மயர் அடித்தது 35 ரன்னு, ரெண்டுத்தையே கூட்டுங்க 38, இதில் 38 ரன்ஸ் வந்துருச்சு. இதெல்லாம் தாண்டி இந்த ராஜஸ்தான் ராயல்ஸை சேர்ந்த 10 வீரர்கள் அடித்த ஒட்டுமொத்த ரன்ஸு 21 தான். ஹெட்மயர் அடித்தது எங்க, RCB bowlers கொடுத்த ரன்ஸ் எங்க, இங்க 10 பிளேயர்ஸும் சேர்ந்து அடிச்சது பாருங்க வெறும் 21. இதை இன்னும் டெப்த்தாக அனலைஸ் பண்ணாக்கா ராஜஸ்தான் ராயல்ஸ் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, பண்ணலாமே. இதில் நம்ம ஜோ ரூட் இருக்கார்ல, அதிகபட்சமாக 10 ரன் அடிச்சாப்ல. அந்த 10 பேர் இருக்காங்க பாருங்க ஆர்ஆர்ல, ஒட்டுமொத்தமாக சேர்த்து 21 ரன் அடிச்சாங்களே, அதில் அதிகபட்சம் ஜோ ரூட்டு 10, கேப்டன் சஞ்சு சாம்சன் 4 ரன்னு, படிக்கல் 4, ஜாம்பா 2, ஜுரல் 1. இதுக்கப்புறம் ஃபுல்லாக டக் அவுட்டு. யார் யார் இதில் டக் அவுட்டில்? ஜெய்ஸ்வால் அவர் duck, Buttler duck, Ashwin Ravichandran Ashwin duck, Asif duck. கடைசியில் ஆறுதலா சந்தீப் அவுட் ஆகலை, ஆனால் ரன் எதுவும் எடுக்கல, 0 தான். ஸோ இந்த 10 பேரை சேர்ந்து ஒட்டுமொத்தமாக அடித்தது அந்த 21. RCB பவுலர்ஸோட தரமான செய்கையை நேற்றுக்கு மேட்ச் முழுக்கவே பார்க்க முடிஞ்சது. ஏதோ ஒரு இடத்துலயாச்சும் மேட்ச் திரும்புற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? நேற்று எங்கேயுமே மேட்ச் RR பக்கம் திரும்புற மாதிரியே இல்லை. அதுக்கு காரணம் இந்த டீமோட பவுலர்ஸுங்க. பெஸ்ட்டான பவுலிங் ஃபிகர்ஸை நேற்றுக்கு மேட்ச்சில் கொண்டிருக்காங்க. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா man of the match award நேற்று வாங்கினார் பார்த்தீங்களா வெயின் பார்னல், அவரோட ஸ்பெல்லை பற்றி சொல்லி ஆகணும். 3 ஓவர்கள் பந்து வீசி 10 ரன்ஸை மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸை தூக்கினாருங்க. எக்கானமி 3.33. அவர் ஒரு ஓவர் இருக்கு இன்னும் 4வது ஓவர், ஆனால் அது போடுறதுக்குள்ளே மேட்ச் முடிஞ்சிருச்சு. இவர் இந்த மேட்சுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்னார் பார்னல்? பேட்டர்களை அக்ராஸ் the line ஆட வைக்கிறது நான் ட்ரை பண்ணேன் இந்த மேட்ச்சில், அதுக்கேற்ற மாதிரி தான் பவுல் பண்ணிட்டே இருந்தேன். என்னோட பிளான் கரெக்டாக எக்ஸிக்யூட் ஆச்சுங்க. அவங்களும் அக்ராஸ் the line வந்து ஆடினாங்க, விக்கெட்டுகளை விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த போட்டியில் கை கொடுத்துருக்கு இது, நெக்ஸ்ட் போட்டியில் பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம பார்னல் மட்டும் இல்லை, அவரை தாண்டி இன்னும் 4 பவுலர்ஸும் நேற்று சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. எல்லாரோட எக்கானமி பார்த்தீங்களா? இல்லை கான் சர்மா மட்டும்தான் எக்கானமி 12.67 போயிருந்துச்சு. ஆனால் அவர் கூட 1.3 ஓவர்கள் மட்டும் பந்து வீசி 2 விக்கெட்ஸை தூக்கினாருங்க. ஸோ அதனால டாப்ல இருக்காரு. மற்றபடி எக்கானமியை பாருங்க, 5.33, 5, 3 இவ்வளோதான், இவ்வளோ வச்சே மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரேஸ்வெல் 3 ஓவர்கள் பந்து வீசி 2 விக்கெட்டுகளையும், சிராஜ் 1 விக்கெட்டையும், மேக்ஸ்வெல் 1 விக்கெட்டையும் தூக்குனாங்க. இந்த வெற்றியை பத்தி ஃபாஃப் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றியால எங்களுக்கு செம நம்பிக்கை வந்திருக்கு, வேற லெவல் கான்ஃபிடன்ஸ்ல நாங்கள் இப்போ இருக்கோம், அடுத்த சுற்றுக்கு போக நாங்கள் பக்கத்துல நெருங்கிட்டோம் அப்படின்ற ஃபீலை கடந்த 2 போட்டிகள் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. ஜெயிச்சவர் அப்படி சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் 59 ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்களா ராஜஸ்தான் ராயல்ஸ், அந்த டீமோட கேப்டன் சஞ்சு சாம்சன், அவர் நிலைமை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நேற்றுக்கு அவர்கிட்டயே மைக்கை கொடுத்து பேச சொன்னாங்க. அப்ப சாம்சன் என்ன சொன்னார்னா, டாப் 3 பேட்டர்ஸ் சரியா ஆடலை எங்க டீம்ல, அவங்கள ஒருத்தர் நின்றுருந்தா கூட நாங்கள் மேட்ச் வின் பண்ணியிருக்கலாம். பவர் பிளேல எல்லாமே போயிடுச்சுங்க, எங்க பேட்டர்ஸ் அப்படி காலி ஆயிட்டாங்க, செஞ்ச தவறுகளை சரி செய்வோம், RCB பவுலர்களுக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுகள்னு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை இங்க கரெக்டாக காமிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு அவர்கிட்ட, சார் அப்போ உங்க பேட்டர்ஸ்லாம் தொடர்ந்து விக்கெட்டு விட்டுட்டே வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் பவுலர்ஸ் எல்லாரும் விக்கெட்டுகளை பட்டு பட்டு பண்ணி விட்டாங்க, இதை பத்தி நீங்க உங்களோட பதிலை சொல்லுங்க சார் அப்படின்னாங்க. அப்போ ஒரு ஸ்டன் ஆயிட்டாருங்க சாம்சன், ஸ்டன் ஆயிட்டாரு. அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆமாங்க நீங்க சொல்றது கரெக்டு தான், பட் ஆனால் இது எப்படி நடந்துச்சுன்றதை சொல்றதுக்கான பதில் என்கிட்ட இல்லைங்க அப்படின்னுட்டாரு. இந்த அளவுக்கு நேற்று இந்த மனுஷன் உடஞ்சு போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா? இதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஒரு சில விஷயங்கள் நடக்கும்.
அந்த டீம் மென்டார்ஸ் கூட, பயிற்சியாளர்கள் கூட அந்த வீரர்கள்லாம் பேசுவாங்க. அடுத்த போட்டியை நம்ம எப்படி அணுகுவது இது சம்மந்தமாக பேசுவாங்க. இந்த போட்டியில் என்னென்ன தப்பு பண்ணோம் இதெல்லாத்த பற்றி விவாதிப்பாங்க. அந்த வகையில் ராஜஸ்தான் ராயல்ஸோட ட்விட்டர் பேஜில் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, பார்த்துருப்பீங்க நம்புறேன். அதில் இந்த டீமோட பிதாமகன் இருக்கார்ல, குமார் சங்கக்காரா, இவர் அங்கே இருக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் பிளேயர் கிட்ட பேசினாருங்க. ஆக்சுவலாக இந்த மீட் நடந்தப்ப ஒரு பிளேயர் முகத்துலையும் புன்னகை கிடையாது, எல்லாம் அப்படி அப்படி ஒடிஞ்சு போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல பெஸ்ட் டீம்ஸ்க்கான பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க டாப்ல இருப்பாங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் அவங்களோட ஆர்டரை பாருங்களேன். பேட்டிங்லேயும் பெஸ்ட்டான பிளேயர்ஸை வச்சிருக்காங்க, பவுலிங்லேயும் பெஸ்ட்டான பிளேயர்ஸ் வச்சிருக்காங்க. அதுவும் ஸ்பின்னர்ஸ் இந்த டீம்லாம் வேற லெவலில் இருக்காங்க. ஒரு பக்கம் சஹல், இன்னொரு பக்கம் அஸ்வினி, இதெல்லாம் தாண்டி ஜாம்பா, இப்பேற்பட்ட ஒரு டீம் அப்பு. ஆனால் மேட்ச் பார்த்தீங்களா, 59 ரன்ஸ்ல ஆல் அவுட்டு. சங்கக்காரன் என்ன சொன்னாரப்போ, நடந்தது எல்லாத்தையும் மறந்துடுங்க, இந்த மேட்ச் எப்படி நம்ம கையை விட்டு போயிடுச்சு, அடுத்து நமக்கு ஒரே ஒரு கேம் இருக்கு, இதில் எப்படி ஜெயிக்கிறதுன்னு சம்மந்தமாக நம்ம யோசிக்கலாம் ஆக்கப்பூர்வமா, மற்றபடி நடந்து நடந்துருச்சு விட்டு போங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீரர்களுக்கு உத்வேகம் கொடுக்குற வேலையை தான் நேற்று சங்ககாரா பண்ணியிருந்தாரு.
Yeah, I really feel for you guys. I know how disappointing it must be. We came here with a lot of expectations, a lot of effort, a lot of prep. But unfortunately, we weren't good enough today. I thought we bowled really, really well. Keep them to 171. Anything between 165 and 175 was going to be par on this. And I think we just got a little bit carried away with the power play. Right? We all know what happened. We all know what we did wrong and what we could have done better. Right? I can't fault any of you guys for the effort. Can't fault any of you guys for the prep. Right? We got one more game to play. Right? No amount of speaking and talking and doing all of that is going to solve any of the issues that we have. It's something that we've got to just step up and do. Right? Irrespective of what happens in other games, we have one more game to play and win. Right? So that's all I want you to think about. Learn from this. Let's move on. You can see the amount of hurt and disappointment. All right, boys? No individual names today. I know a lot of you guys tried hard and did well. Right, but let's get together for one more game when we get to Dharamsala. Okay, boys. Right, we'll see you on the bus.
ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் பக்கம் அப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் RCB பக்கம் வந்தீங்க அப்படின்னா தங்களுக்கு தாங்களே நன்றி தெரிவிச்சுப்பாங்களே, தேங்கிங் மீ, என்ன நம்பினதுக்கு நான் எனக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த சாயல்ல RCB வீரர்கள்லாம் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம விராட் கோலியில் ஆரம்பிச்சு அனுஜ் ராவத்து, அப்புறம் நம்ம தினேஷ் கார்த்திக் அவர்கள், அப்புறம் நம்ம ஆட்ட நாயகன் பானல்னு இத்தனை பேரும் டீமில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அதை சார்ந்த டீமோட வெற்றி இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணி பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாடி நரம்பு எல்லாத்துலேயுமே RCB வெறி ஊறி போன ஒருத்தரால மட்டும்தான் இது போல சாட்டை பிடிக்க முடியும். இந்த சாட்டை படிச்சு பார்த்தீங்களா?
My blood group is RCB positive. என்ன மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல, என்றாவது ஒரு நாள் RCB cup அடிக்கும் அந்த ஒரு நம்பிக்கையில் இந்த சார்ட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சீட் டிக்கெட்டுலாம் பார்த்தீங்கன்னா கிங் கார்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம கிங் கோலியோட ஃபோட்டோவை போட்டோம் இது போல் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக ராஜஸ்தான் ராயல்ஸ் ஃபேன்ஸ் தான். நடுவில் அங்கங்கே ஒரு சில தலைகள் மட்டும்தான் RCB fans தலைகள் தெரியுது. ஆனால் அதுவும் ஒர்த்தான தலைகளாக இருக்குங்க. ஏன்னா இந்த டெக்ஸ்டையும் இந்த இமேஜஸை வச்சு பார்க்குறப்ப நம்மளுக்கே தெரியுது எந்த அளவுக்கு RCB மேலே பற்று கொண்டிருக்கவனு. அவங்கள கூட விடுங்களேன், இவங்களுக்காகவாச்சும் RCB இந்த வாட்டி கப்பை அடிச்சே ஆகணும். என்னோட பர்சனல் ஆசையும் அதுதாங்க. சிஎஸ்கே ஃபேனாக இருந்தாலும் நான் சொல்கிறது அதுதான். ஏன்னா சிஎஸ்கே கப் அடிச்சிருச்சு, அத்தனை முறை நம்ம அடிச்சிட்டோம். இன்னொரு பக்கம் மற்ற அணிகளும் அவங்களோட நினைப்பில் சாத்தியப்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் RCB கனவு அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் அவங்களால ஒரு கப்பு கூட அடிக்க முடியல. இந்த நேரத்தில் இந்த ஒரு ஃபேனோட சார்ட்டை பாருங்க. My mother is fan of CSK, my father is fan of Rajasthan Royals, my brother is fan of Gujarat Titans, I am fan of Royal Challengers Bangalore. இது போல ஃபேன்ஸும் இருக்காங்க, பார்த்து போனால் நல்லாயிருக்கும். ஒரு வரலாறு திரும்பி இருக்கு, நோட் பண்ணி பார்த்தீங்களா? அதாவது கடந்த 2009 வருஷம் ஏப்ரல் 18ஆம் தேதி Rajasthan Royals versus RCB match நடந்து முடிஞ்சது. இந்த மேட்ச்ல பெங்களூர் அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 133 ரன்ஸை குவிச்சாங்க. 134 ரன்ஸை எடுத்தா வெற்றி அப்படின்ற டார்கெட்டை நோக்கி ராஜஸ்தான் ராயல்ஸ் களமிறங்குச்சு. 58 ரன்னுக்கு ஆல் அவுட்டுங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். அப்பவே நேற்று நடந்த மேட்ச் பற்றி சொல்லல, 2009 நடந்த மேட்ச் இது. 15.1 ஓவர்கள்லயே ஆல் அவுட் ஆகி 58 ரன்ஸ் மட்டும் தான் குவிச்சு ஒரு படுதோல்வியை சந்திச்சாங்க RCB கிட்ட. இந்த மேட்ச்ல மேன் ஆஃப் the man விருது யாரு கொடுக்கப்பட்டுச்சுன்னா நம்ம அனில் கும்ப்ளே அவர்களுக்கு. RCBக்காக 5 விக்கெட்ஸை காலி பண்ணாப்ல. ஸோ இந்த வரலாறு தான் நேற்றைக்கு திரும்ப திரும்ப இருக்கு. என்ன வித்தியாசம்? ஒரே ஒரு ரன்னு தான். நேற்றைய மேட்ச்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் 59, 2009 58. நம்ம இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ்லயே ரொம்ப ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஒரு பிளேயர்னா சஹலை சொல்லலாம். கோவமே பட மாட்டார் அவ்வளோ சீக்கிரம். இந்த பவுண்டரி லைன்லாம் அவர் அமர்ந்திருக்க போஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரிங்க்ஸை கொண்டு போய் கொடுக்கறதுக்காக, டபுள் கொடுக்கறதுக்காக ஒரு பிளேயர் அங்கே ரிசர்வ்ல உட்கார வச்சிருப்பாங்களே, அது போல இருக்கும்போதெல்லாம் தலைவன் பண்ண அல்சாட்டி இருக்கு. அவங்க டீம் பேட்டிங் பண்ணுறப்ப விக்கெட்டாக விழுந்துகிட்டு இருக்கோம். ஆனால் தலைவன் பவுண்டரி லைன் இந்த பக்கம் துண்டை மேலே போட்டு ஜாலியாக படுத்துக்கிட்டு செலிமிஷம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்பேற்பட்ட ஸ்போர்ட்டிவான பர்சன் தான் நம்ம சஹல் அவர்கள். அவரே நேற்று மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த RCB players விட்டு வைக்கலைங்க, ஃபுல்லாக சுற்றி போட்டாங்க. RCB players எல்லாம் வந்து சஹலை ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினாங்க. எந்த ஒரு பிக்கையும் எடுத்து போட்டு இதை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் RCB புள்ளி பட்டியலில் 0.345 மைனஸ்ல இருந்துச்சுங்க நெட் ரன் ரேட்டு. ஆனால் அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே அவ்வளோ மேசிவான ஒரு மார்ஜின் ஜெயிச்சிருக்காங்க RCB. 0.166க்கு வந்திருக்காங்க. ப்ளஸ் மைனஸாக இருந்த நெட் ரன் ரேட்டு அடிச்சு தூக்கி போட்டு ப்ளஸ்ல இவ்வளோ பாயிண்ட்ஸை தூக்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமா RCBக்கு நல்ல முன்னேற்றம் புள்ளி பட்டியலில். இதில் ஃபர்ஸ்ட் இடத்துல GT 16 புள்ளிகளோடு நிலைச்சிருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல CSK, தேர்ட்ல MI, ஃபோர்த்தில் LSG, fifth பிளேஸ்ல RCB. RCB இது வரைக்கும் ஆடி இருக்கிறது 12 போட்டிகள். 12 போட்டிகளில் 12 புள்ளிகள் அவங்க வசப்படுத்தியிருக்காங்க.
அடுத்து இன்னும் RCBக்கு 2 மேட்சஸ் இருக்குங்க. இந்த 2 மேட்சஸ்ல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா 4 புள்ளிகள் கிடைக்கும். ஸோ 12 + 4 16 புள்ளிகள் வரும். இந்த 16 புள்ளிகள் பிசிறு தட்டாம வந்து டாப்ல இருக்க அந்த 4 டீமும் சரியா சோபிக்காம போச்சு அப்படின்னா RCBக்கு பிளே ஆஃப் போறதுக்கு பெரிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் நடந்தால், அந்த ஒரு கண்டிஷன் அப்ளை மனசுல வச்சுக்கோங்க, நடந்தால் ஓகே. RCBக்கு இன்னும் 2 போட்டிகள் சொன்னல, அதுல ஒன்று வர்ற 18ஆம் தேதி ஹைதராபாத்ல நடக்க போகுது. இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இருக்குல்ல, அதுக்கு எதிராக. அதுக்கப்புறம் கடைசி போட்டி RCBக்கு லீக்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி பெங்களூர்ல அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல நடக்க போகுது, குஜராத் டைட்டன்ஸை எதிர்த்து. ஒரு பக்கம் ஹைதராபாத் திடீர்னு சர்ப்ரைஸ் கொடுக்குற டீம், பட்டு பட்டுன்னு அடிச்சு மேட்சை முடிச்சிருவாங்க, இல்லைனா பயங்கரமாக தோத்துருவாங்க. அப்பேற்பட்ட டீம் கிட்டத்தட்ட RCB க்ளோன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் GT Gujarat Titans இந்த சீசன்லேயே டாமினேட்டாக இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள கடைசி கேமில் ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த கடைசி கேம் தான் அவங்களுக்கு டூ ஆர் டை கேமாக இருக்கும் RCBக்கு. என்ன ஆக போகுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டுத்துலையும் ஜெயிச்சா மட்டும்தான் 4 புள்ளிகளை சொலையாக வசப்படுத்த முடியும். இல்லைனா இந்த வாட்டியும் RCB cup கனவை விட்டுற வேண்டியது தான். இந்த கான்டாக்டை பொறுத்த வரைக்கும் RCB fans எல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எய்சாலா கப் நம்தேன்னு நம்ம பயங்கரமாக ஆட்லாம் அப்படி கொடுத்து பசங்களுக்குள்ள அந்த ரசிகர்கள் பயங்கரமாக பேசி நம்பிக்கையை விடாமல் போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அந்த நம்பிக்கை இன்னும் மனசில் வைக்கலாம். ஏன்னா இன்னும் RCB kick off ஆகலைங்க, வெயிட் பண்ணுங்க. பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதை இந்த டீம் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க போறாங்கன்றதான் பெரிய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. ஸோ உங்களோட கணிப்புப்படி பிளே ஆஃபுக்கு எந்த 4 அணிகள் போக வாய்ப்பு இருக்கிறதா நம்புறீங்க? உங்களோட கணிப்பு எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.